வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், விளம்பரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் நான்காம் தேதி அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையிலே தேர்தல் களம் சூடு பிடித்திருக்கிறது. குறிப்பாக கடந்த நாட்களிலே ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்று முடிந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பொது தேர்தல், இந்த பொது தேர்தலை தொடர்ந்து உள்ளூராட்சி தேர்தல் என இப்பொழுது தொடர்ச்சியாக தேர்தல்கள் இடம்பெறுவதற்கு ஆயத்த நிலைமைகள் தோன்றிக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலைமையிலே பல்வேறு விடயங்கள் இப்பொழுது பேசப்பட்டு வருகிறது. குறிப்பாக பிணைமுறை மோசடி தொடர்பான விடயங்கள் பேசப்படுகின்றன, பார் லைசன்ஸ் தொடர்பான விடயங்கள், வரி விலக்கு வாகனங்களை பெற்றுக்கொண்டு அதனை விற்பனை செய்து அதன் மூலமாக பாராளுமன்ற உறுப்பினர் என்கின்ற அந்த விடயத்தை வைத்து அவர்கள் சம்பாதித்திருக்கக்கூடிய விடயங்கள் என பல விடயங்கள் இப்பொழுது அதிகளவில் பேசப்படுகின்றன. இதனை தவிர மக்கள் எவ்வாறெல்லாம் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள், மக்களுடைய வரிப்பணம் எவ்வாறெல்லாம் வீணடிக்கப்பட்டு வருகிறது என்கின்ற விடயங்கள் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு விதமாக வெளிக்கொண்டு வரப்படுகின்ற விஷயங்கள் இப்பொழுது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த காலத்திலே இன்றைய செய்திகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான விடயங்களை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது நாடாளுமன்ற தேர்தலின் பின் உள்ளூராட்சி தேர்தல் உடனடியாக நடக்கும், தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் நடவடிக்கைகள் முடிவடைந்தவுடன் தேர்தல் ஆணைக்குழு இயன்றளவு விரைவாக உள்ளூர் அதிகார சபைகளுக்கான தேர்தலை நடத்துவதற்கு நாள் குறிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் ரத்னநாயக்க தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஜனாதிபதி தேர்தலிலே இவர் சிறந்த முறையில் செயற்பட்டதாக இவருக்கு பாராட்டுகள் இருக்கின்ற நேரத்தில் இவ்வாறான விடயங்களை எடுத்துச் சொல்கிறார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உள்ளூர் அதிகார சபைகளுக்கான தேர்தல் தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்டிருந்த அடிப்படை உரிமைகள் மீதான மனுக்கள் சம்பந்தமாக கடந்த ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி குறிப்பாக உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புகள் தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. அதே போல கடந்த ஜூலை மாதம் வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலுக்கு அமைய ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்குரிய நடவடிக்கைகள் அதுவரையில் இடம்பெற்று வந்ததன் காரணமாக ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்தவுடன் உள்ளூர் அதிகார சபைகள் தொடர்பான தேர்தலை நடத்துவதற்கு ஆணைக்குழு அவசியமான நடவடிக்கையை எடுத்ததாகவும் சொல்லப்பட்ட அந்த செய்தி விரிவாக நகர்கிறது. இந்த நிலையில் வேட்பு மனுக்கள் இன்று முதல் ஏற்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நவம்பர் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ள பொது தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் இன்று முதல் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எட்டு சுயேட்சை குழுக்கள் யாழில் கட்டுப்பணம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை எட்டு சுயேட்சை குழுக்கள் இதுவரை செலுத்தியுள்ளன என யாழ் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகரும் பதில் மாவட்ட செயலருமான மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது.
கிராம அலுவலகரை இடமாற்ற வேண்டாம், வரணி நாவற்காட்டு மக்கள் போராட்டம். இவ்வாறான செய்திகள் இப்பொழுது பார்ப்பது அரிது. கடந்த காலங்களிலே பல்வேறு செய்திகளை இவ்வாறு பார்த்திருப்போம். தமக்கான சரியான இதய சுத்தியுடன் சேவை செய்தவர்களை மாற்றம் செய்வதை மக்கள் விரும்ப மாட்டார்கள். அந்த வகையிலே கிராம அலுவலகரை இடம் மாற்ற வேண்டாம் என கோரி யாழ்ப்பாணம் வரணி நாவற்காடு பகுதியிலே மக்கள் நேற்று வியாழக்கிழமை போராட்டம் ஒன்றை முன்னெடுத்ததாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஊழல் ஒழிப்பு ஐநா பாராட்டு என்கின்ற செய்தி உட்பக்கத்திலே விரிவாக தரப்பட்டிருக்கிறது. அவற்றை நாங்கள் உட்பக்க செய்திகளின் போது பார்க்க முடியும். இந்திய மீனவர்களை உடன் விடுவியுங்கள், இலங்கை அரசுக்கு எதிராக தமிழகத்திலே நேற்று போர் என சொல்லப்பட்டதான செய்தி பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே ஏப்ரல் மாதம் வரை எரிபொருட்கள் கையிருப்பில் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே கடந்த ஆட்சி காலங்களிலே இந்த எரிபொருள் கையிருப்பு சரியான விதத்திலே கையாளாததன் காரணங்களாலும் இந்த கடந்த ஆட்சி காலங்களிலே பல்வேறு ஆட்சி மாற்றங்கள் இடம்பெற்ற விடயங்களை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். விஸ்வமடுவிலே விபத்து, ஒருவர் பரிதாப சாவு என்கின்ற செய்தி விரிவான செய்தியாகவும் தரப்பட்டிருக்கிறது. கண்ணன் கண்ணகி நகர் பகுதியிலே நேற்று காலை இந்த விபத்து இடம்பெற்றதாக சொல்லப்பட்ட அந்த செய்தி விரிவாக சொல்கிறது. அதே நேரத்திலே சங்குவேலியிலே வழிப்பறி செய்யப்பட்டிருக்கிறது. அது குறித்து மூவர் நேற்று கைது செய்யப்பட்டிருப்பதான செய்தியாக அந்த செய்தி அமைந்திருக்கிறது. குறிப்பாக ஒரு கோடியே ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தோடு வீட்டுக்கு திரும்பி கொண்டிருந்தவர், அவரிடமிருந்து அந்த பணம் பறிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அவர் மானிப்பாய் போலீசிலே முறைப்பாடு பதிவு செய்திருக்கிறார். துரித நடவடிக்கை எடுத்த போலீசார் குறித்த அந்த வழிப்பறியிலே ஈடுபட்ட இளைஞர்கள், அவர்களுக்கு வயது இருபது, ஒருவருக்கு இருபது வயது, இன்னும் ஒருவருக்கு இருபத்தி ரெண்டு வயது, இந்த இருவரையும் கைது செய்திருக்கிறார்கள். இந்த விடயத்துக்கு திட்டம் வகுத்து கொடுத்த பிரதான சூத்திரதாரி யார் என பார்ப்போமானால், குறித்த அந்த நபர் பணம் வைத்திருந்தவருக்கு ஒரு காணியை ஒன்றினை விற்று கொடுத்திருக்கிறார். அவ்வாறு விற்று கொடுத்த அந்த தரகரை இவ்வாறான மூல காரணியாக செயற்படுகிறார். இவர் சேந்தாங்குளம் பகுதியிலே காணியை, உரிமையாளருடைய காணியை இன்னொருவருக்கு விற்று கொடுத்து அதனுடைய பணத்தை அவர் வீட்டுக்கு கொண்டு செல்கின்ற இடைவெளியில் வைத்து இது பறிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயம் தொடர்பாக உடைய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு அந்த பணம் மீட்கப்பட்டிருக்கிறது. அந்த விடயத்திலே ஈடுபட்ட போலீசாரை நாமும் வாழ்த்தி நிற்கின்றோம். அதே நேரத்தில் வெளிநாட்டு சிகரெட்கள் மன்னாரிலே பெண் ஒருவர் கைது, அதாவது வெளிநாட்டு சிகரெட் வைத்திருந்த குற்றச்சாட்டிலே மன்னார் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. மேற்குலகத்தின் பாதுகாப்பை எதிர்பார்த்தாராம் பிரபாகரன், வீரசேர கண்டுபிடிப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆட்சி மாற்றம் இடம்பெற்றிருக்கிறது. மீண்டும் இவர்கள் ஆட்சிக்கு வருவதானது ஒரு பகல் கனவாகவே இருக்கும். எனவே பெரும்பாலும் ஆட்சிக்கு வருவதற்கு பயன்படுத்தக்கூடிய விடயங்கள் பிரபாகரன் அவர்களுடைய பெயர், அதே போல இனத்துவசம் குறித்த வார்த்தைகள், இந்த வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டு சரத் வீரசேகர போன்றோர் பாராளுமன்றத்துக்கு வருவது வழமை. எனவே அவர் இவ்வாறான விடயத்தை இப்பொழுது மீண்டும் பேச ஆரம்பித்திருக்கிறார். மேற்குலகம் தன்னை பாதுகாத்து வெளிநாட்டுக்கு அழைத்து செல்லும் என புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் கடைசி நொடி வரை நம்பிக்கொண்டிருந்தார் என தெரிவித்திருக்கிறார்.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. சரத் பொன்சேகா இவர் குறித்து சொல்லும்போது சொல்லுவார், அதாவது குண்டு சத்தம் கேட்காத இடங்களிலே இவர் இராணுவ அதிகாரியாக படமையா கடமை ஆற்றியவர் என்கின்ற விடயங்களை தெரிவித்துக் கொள்வார். எனவே இது குறித்து இவருடைய கருத்து இவ்வாறு அமைய பெற்றிருக்கின்ற நேரத்திலே மக்களுக்கு இவ்வாறான விடயங்கள் நடந்திருக்கும் என்பது சிறப்பான விடயம், சிறப்பாக தெரியும். அதே நேரத்திலே உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளை கடந்து உட்பக்க செய்திகளிலே பரீட்சை திணைக்களத்தை மறுசீரமைக்க வேண்டும் என ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. சமஷ்டி ஆட்சி இடமளிக்க மாட்டோம் ரொஷான் கூறுகிறார் என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. அதாவது நாட்டின் நலனுக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னெடுக்கின்ற சிறந்த தீர்மானங்களுக்கு நிபந்தனையற்ற ஒத்துழைப்பு வழங்குவோம், ஆனால் நாட்டை பிளவுபடுத்துகின்ற சமஷ்டி ஆட்சி முறைமை உருவாக்கத்துக்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் என திலித் ஜெயவீரிய த தலைமையிலான தாயக மக்கள் கட்சியின் தலைவர் ரொஷான் ரணசிங்க தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. அந்த குறித்த நபரையும் குறித்த கட்சியையும் மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள். அந்த விடயம் நன்கு தெரிந்து பின்னரும் இவ்வாறான கருத்துக்களை இவர் பதிவு செய்து வருகிறார். அதே நேரத்திலே மைத்ரியின் மகன் திலித்துடன் இணைவு என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் மகன் திலித் ஜெயவீர தலைமையிலான மௌபிம ஜனதா கட்சியிலே இணைந்துள்ளார் என சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த செய்தி அவ்வாறு தரப்பட்டிருக்கிறது. அதாவது சுதந்திர கட்சியை அவருடைய தந்தை மைத்ரிபால சிறிசேன சிதைத்து விட்டார் என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா இப்பொழுது தொடர்ச்சியாக தெரிவித்து வருகின்ற நிலையிலே மைத்ரி அவர்களுடைய மகன் இப்பொழுது இவ்வாறான கட்சியில் இணைந்திருக்கிறார். எனவே அந்த கட்சி எவ்வாறான கட்சி, எந்த அளவுக்கு மக்களிடையே பிளவுகளை ஏற்படுத்தும் கருத்துக்களை முன்வைக்கின்ற கட்சி என்று தெரியும். எனவே அந்த கட்சியிலே மைத்ரியின் மகன் இணைந்ததானது அனைவருமே ஒரே அரசியல் சிந்தனைகள் கொண்டவர்கள் என்பதை எடுத்து காட்டுவதாகவே அமைந்திருக்கிறது. கடந்த நாடாளுமன்றத்தால் நூற்று அறுபத்தேழு சட்டங்கள் என்கின்ற ஒரு செய்தி பார்க்கப்படுகிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் இருபதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி நள்ளிரவுடன் கலைக்கப்பட்ட ஒன்பதாவது நாடாளுமன்றத்தின் காலப்பகுதியிலே நூற்று அறுபத்தேழு சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஏழு அரசாங்க சட்டங்களும், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று முப்பது அரசாங்க சட்டங்களும், இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நாற்பத்தி நான்கு அரசாங்க சட்டங்களும், இரண்டு தனியார் உறுப்பினர் சட்டங்களும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தொன்பது அரசாங்க சட்டங்களும், ஐந்து தனியார் உறுப்பினர் சட்டங்களும் அங்கே நிறைவேற்றப்பட்டதாகவும் மேலும் பல விடயங்கள் விரிவாக தரப்பட்ட அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. எனவே மக்கள் நிராகரித்த அரசாங்கம் அதிகளவான சட்டங்களை அங்கே இயற்றி இருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த இயற்றப்பட்ட இந்த நூற்று அறுபத்தேழு சட்டங்கள் குறித்தும் மீள் பரிசீலனை செய்வது சிறந்ததாக அமையும்.
பெண் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்த வேண்டும், பெண் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் தெரிவிப்பு என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. போதையிலிருந்து இளையோரை மீட்போம், சங்கானையிலே கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. வவுனியா ஈச்சம்குளத்திலே யானைகள் அட்டகாசம் என்கின்ற செய்தி, அங்கே யானைகள் தாக்கத்தால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்போடு கூடிய புகைப்படம், அந்த புகைப்படத்தோடு அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஜெய்சங்கர் இன்று இலங்கை விஜயம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி பிரதமர் வெளிவிவகார அமைச்சருடன் கலந்துரையாடலில் ஈடுபட உள்ளார். tamil கட்சிகளுடனும் ஜெய்சங்கர் சந்திப்புகளை நடத்துவார். இனப்பிரச்சனையை தீர்க்குமாறு அனுரவுடன் அனுரவிடம் வலியுறுத்தலாம். அதே நேரத்தில் டில்லி வருமாறு மோடியிடம் அழைப்பை அனுர கையளிக்க உள்ளார். அதாவது மோடியினுடைய அழைப்பை அனுர கையளிக்க உள்ளார் எனவும் குறிப்பிடப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. இவர் வெளிவிவகார அமைச்சரையும் சந்திக்க இருப்பதாக செய்திகளிலே நாங்கள் பார்க்க முடிகிறது. நிவாரணங்களை வழங்க அரசு திட்டமிட்டிருப்பதாக I M F அதிகாரிகளிடம் ஜனாதிபதி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நிவாரணம் என்பது வெறுமெனவே மீன்களை கொடுப்பது போன்று அல்லாமல் மீன் பிடிக்கும் தூண்டில்களை கொடுப்பது போல அமைய வேண்டும் என கடந்த தேர்தல் காலங்களிலே பேசப்பட்டிருக்கக்கூடியவர்கள் இனிவரும் காலங்களிலே இவ்வாறு இந்த நிவாரண விடயத்தை கையாளப் போகிறார்கள் என்கின்ற விடயங்களையும் நாங்கள் பார்க்க வேண்டும். மதுபான அனுமதி பத்திரங்களை பெற்ற அரசியல்வாதிகளின் பெயர்களை உடனடியாக வெளியிடுங்கள், ஜனாதிபதியிடம் சுமந்திரன் நேரில் வலியுறுத்து என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. முன்னர் திரு ஸ்ரீதரன் அவர்கள் ஜனாதிபதியை சந்தித்து பல்வேறு விடயங்களை வலியுறுத்தி தெரிவித்திருந்தார். இப்பொழுது சுமந்திரன் அவர்களும் நேரில் சென்று வலியுறுத்தி தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த பார் அனுமதி பத்திரம், அதாவது மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை பெற்றவர்களை உடனடியாக பெயர்களை வெளியிடுமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது சார்ந்த விடயங்கள் முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகளாக இன்றைய தினம் பார்க்கப்படுகிறது. திங்கட்கிழமை பொதுமக்கள் தினம் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகம் அறிவிப்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. திங்கட்கிழமை பொதுமக்கள் தினமாக வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தால் அறிவிக்கப்பட்டிருப்பதாகவும் ஆளுநர் அவர்களுடன் மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளை நேரடியாக பேசலாம் எனவும் சொல்லப்பட்டதாக அந்த செய்தி நகர்கிறது. யாழிலே கைபேசி விளையாட்டுக்கு அடிமையான மாணவன் விபரீத முடிவெடுத்து மரணம். கடந்த சில நாட்களுக்கு முன்னரும் இவ்வாறான செய்தியை நாங்கள் பார்த்திருந்தோம். பெரியவிளான் பகுதி, இளவாலை பிரிவிலே பெரியவிளான் பகுதியிலே பதிமூன்று வயது மாணவன் ஒருவர் இவ்வாறு உயிரிழந்த விடயத்தை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதே நேரத்திலே இன்றைய தினம் பார்க்க முடிகிறது, யாழிலே கைபேசி விளையாட்டுக்கு அடிமையான மாணவன் ஒருவன் விபரீத முடிவெடுத்து நேற்று உயிரிழந்திருக்கிறார். இதில் யாழ்ப்பாணம் பெரியபுலம் மகா வித்தியாலயத்திலே தரம் பதினொன்றிலே கல்வி கேட்கின்ற யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணியைச் சேர்ந்த தவசுதன் சாருஜன், அவருக்கு வயது பதினைந்து, இந்த மாணவனை உயிரிழந்திருக்கிறார். எனவே இந்த தொலைபேசி பாவனையாலும் தொலைபேசியினுடைய தொலைபேசி மூலமாக விளையாடக்கூடிய விளையாட்டுகள் காரணமாகவும் பெரும் பாதிப்பை இன்றைய இளைஞர் சமுதாயம் சந்தித்து வருகிறது. அதே நேரத்திலே மக்கள் எதிர்பார்ப்புகள் அதிகம். எவரும் காலம் அதாவது எதிர்வரும் காலங்களில் மிகவும் சவாலான சவாலான காலங்களாக அமைய இருப்பதாக ஜனாதிபதியிடம் ஐநா இணைப்பாளர் தெரிவித்திருக்கிறார். அதாவது மக்கள் எதிர்பார்ப்புகள் அதிகளவிலே காணப்படுவதால் எதிர்வரும் காலம் தங்களுக்கு சவாலாக அமையும் என ஜனாதிபதியிடம் ஐநா இணைப்பாளர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே கடந்த கோடபாய ராஜபக்ஷ அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் இந்த விடயம் பேசப்பட்டது. அவர் ஆட்சிக்கு வந்தது மக்கள் பெரும் விடயங்களை எதிர்பார்த்ததாக சொல்லப்படுகிறது. பின்னர் அது அரசியல் சூழ்ச்சிகளின் காரணமாகவும் சில தவறுகள் அவர் ஏற்ப அவர் செய்து கொண்ட சில தவறுகள் காரணமாகவும் நாட்டை விட்டு செல்ல வேண்டியதாக இருந்தது. இப்பொழுதும் மிக பெரும் எதிர்பார்ப்புகளை மக்கள் வைக்கிறார்கள். எனவே எதிர்பார்ப்புகள் தான் ஏமாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது. எனவே இது குறித்து மிக அவதானமாக செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்ட விடயமானது காலத்துக்கு முக்கியமான அறிவுறுத்தலாக ஜனாதிபதிக்கு அமையும். மத்திய வங்கி ஆளுநர்களின் ஓய்வூதியம் ரத்து என்கின்ற வர்த்தமானி வெளியாகி இருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. ஏனைய செய்திகள் நாங்கள் ஏனைய பத்திரிகைகளில் பார்க்கக்கூடிய செய்திகள். எனவே நாங்கள் தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது கட்சிக்கும் தலைவருக்கும் எதிராக எதையாவது கூறினால் இனி ஒருபோதும் எம்மால் பொறுத்திருக்க முடியாது. திருடர்கள் ஊழல் மோசடிக்காரர்கள் என்றால் குற்றச்சாட்டுகளை ஆதாரங்களுடன் நிரூபியுங்கள். பொதுஜன பெரமுன பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. எமது கட்சிக்கு எதிராகவோ அல்லது எமது தலைவருக்கு எதிராகவோ எதையாவது கூறினால் இனியும் நாங்கள் பொறுமையாக பார்த்து கொண்டிருக்க மாட்டோம் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பொதுச் செயலாளர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார் என அந்த செய்தி நகர்வதை பார்க்க முடிகிறது. முன்பக்க செய்திகளிலே விபத்தில் குடும்பஸ்தர் உயிரிழப்பு என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. ரெண்டாயிரம் மன்னிக்கவும் இருபத்தையாயிரம் ரூபா உரமானியம் தொடர்பான ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. நெல் விவசாயிகளுக்கு ஹெக்டேருக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் உரமானியம் வழங்குவதிலே சிக்கல் இல்லை என விவசாய அமைச்சின் செயலாளர் தெரிவித்திருக்கிறார். மதுபான சாலை அனுமதி பத்திர விவகாரம் பெயர் பட்டியலை வெளியிட தாமதிப்பது மக்களுக்கு சம்ப சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. ஜனாதிபதியுடனான சந்திப்பிலே சுமந்திரன் சுட்டிக்காட்டியிருக்கிறார். தமிழரசு கட்சி இன்று கூடுகிறது. முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படும் என சொல்லப்பட்டிருக்கிறது. எவ்வாறான முடிவுகள் எடுக்கப்பட்டாலும் மக்கள் தமிழரசு கட்சி மீது இப்பொழுது சிந்தித்திருக்கக்கூடிய அந்த மாற்றங்களும் அங்கே அவதானிக்கக்கூடிய குற்றங்களும் மன்னிக்க முடியாதவையாகவே இருக்கிறது. அனுர இன்று சந்திக்கும் அனுரவை இன்று சந்திக்கின்ற ஜெயசங்கர் தொடர்பான விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. பிரதான எதிர்க்கட்சியை கைப்பற்றுவதே நோக்கம் ரணில் ஆதரவு கூட்டணி தெரிவித்திருக்கிறது. அதாவது பிரதான எதிர்கட்சியை கைப்பற்றும் நோக்கத்திலேயே ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த தரப்பினரால் பொது தேர்தலுக்கான கூட்டணி அமைக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. யாழிலே காணியை விற்றுவிட்டு பணத்துடன் வீடு திரும்பியவரிடம் ஒரு கோடியே ஏழு லட்சம் ரூபா பணம் வழிப்பறி செய்யப்பட்டிருக்கிறது. ஆறு மணி நேரத்திலே இரண்டு சந்தேக நபர்களையும் அடக்கியிருக்கிறது போலீஸ் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறித்த அணியினருக்கு பாராட்டுகள். சங்கு சின்னத்திலே வடக்கு கிழக்கு கொழும்பிலே களமிறங்குகிறோம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தெரிவித்திருக்கிறது. அதாவது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு தேர்தல் ஆணையகத்தால் தற்போது சங்கு சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கமைய வடக்கு கிழக்கு முழுவதும் கூட்டணியாக சங்கு சின்னத்திலே போட்டியிட உள்ளோம். அதே நேரத்தில் இம்முறை கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிடுவது தொடர்பிலும் ஆராய்ந்து வருகிறோம் என இபிஆர்எல்எஃப் கட்சியினுடைய சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. நூற்றி இருபது ஆசனங்களை திசை காட்டி பெறும் பிரதமர் பதவி அவர்களுக்கே கிடைக்க வேண்டும் என முதல் தடவையாக ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். ஆக்கபூர்வமாக கருத்து முதல் தடவையாக தெற்கு குறித்த கருத்து அமைந்திருக்கிறது. இல்லையெனில் இனத்துவசம் சார்ந்த கருத்துக்களை முன்வைக்கக்கூடிய கமன்பில் அவர்கள் திசை காட்டி நூற்றி இருபது ஆசனங்களை பெறும் எனவும் பிரதமர் பதவி அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் எனவும் கூறப்பட்டிருக்கக்கூடிய விடயமானது ஒரு வித்தியாசமான அவரிடமிருந்து வந்திருக்கக்கூடிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. இதே நேரத்திலே பொது தேர்தலின் பின்னர் உள்ளூராட்சி தேர்தல் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. தமிழரின் பாராளுமன்ற ஆசனங்கள் குறைவதற்கு இடமளிக்க கூடாது, யாழ் மாவட்ட சர்வ மத பேரவை வலியுறுத்தல் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. யாழ் மாவட்டத்திலே எட்டு சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தின என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு புதிய அரசு எடுத்த முக்கிய தீர்மானம் என்கின்ற ஒரு செய்தியும் இன்றைய தினம் முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியாக அமைந்திருக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பிலே முன்னாள் ஜனாதிபதி தலைமையிலான அமைச்சரவை தீர்மானித்திருந்த போதிலும் அது மீளாய்வு செய்யப்பட வேண்டும் என அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே விஸ்வமடு விபத்து தொடர்பான செய்திகள் இன்றைய பத்திரிகைகளில் பார்க்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்திலே தனியார் விடுதியிலே சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருக்கிறது குறித்த செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. பாராளுமன்ற தேர்தல் வேட்புமனு தாக்கல் இன்று முதல் என்கின்ற செய்திகளும் இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கிறது. இதே நேரத்திலே தினக்குரல் பத்திரிகையின் உட்பக்க செய்திகளிலே பொது தேர்தலிலே சஜித் பிரதமராக நியமிக்கப்படுவார் என்று நம்பிக்கை என சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே கொழும்பு துறையிலே சிறப்புற நடைபெற்ற சிறுவர் மற்றும் முதியோர் தின நிகழ்வுகள் என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு பார்க்கப்படுகிறது. அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு புதிய அரசு எடுத்த முக்கிய தீர்மானம் என்கின்ற செய்திகள் நாங்கள் பார்த்த செய்தி. பரீட்சைகள் திணைக்களம் முற்றாக விரைந்து மறுசீரமைக்கப்பட வேண்டும். மோசடியில் ஈடுபட்ட நானூற்று எழுபத்து மூன்று பேருடைய பெயர்கள் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. ஹம்பாந்தோட்டையிலேயே நாமல் ராஜபக்ஷ போட்டி என்கின்ற செய்தியும் இன்றைய பத்திரிகைகளில் குறிப்பாக தினக்குரல் பத்திரிகையில் பார்க்கக்கூடிய செய்தியாக அமைந்திருக்கிறது. ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது வரி நிவாரணங்களை வழங்குவதற்கு திட்டம், ஐஎம்எஃப் இடம் ஜனாதிபதி தெரிவிப்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஊழல் கலாச்சாரம் நீடித்தால் ஜப்பான் முதலீட்டை நிறுத்தும் என ஜப்பானிய தூதுவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இலங்கையிலே ஊழல் கலாச்சாரம் நீடித்தால் ஜப்பானின் முதலீடுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் தெரிவித்திருக்கிறார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றிலே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்திருக்கிறார். எனவே இலங்கையிலே ஊழல் இருக்கிறது என்பதை அவருடைய கருத்து எடுத்து எம்புகிறது. அதாவது ஊழல் கலாச்சாரம் நீடித்தால் என்ப என்று சொல்வதனூடாக இதுவரை இருக்கிறது, இனி அது நீடிக்கக்கூடாது என்பதையே அவர் எடுத்து சொல்லியிருக்கிறார். இதனிடத்திலே கடந்த பாராளுமன்றத்திலே இருநூற்று நாற்பத்தொரு எம்பிக்கள் அங்கத்துவம் என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. அதாவது அண்மையிலே கலைக்கப்பட்ட இலங்கையின் ஒன்பதாவது பாராளுமன்றத்திலே மொத்தமாக இருநூற்று நாற்பத்தொரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் இருபதாம் தேதி ஆரம்பமான ஒன்பதாவது பாராளுமன்றம் கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி நிறைவு நிறைவுறுத்தப்பட்டு கலைக்கப்பட்டது. பாராளுமன்ற காலத்திலே பதினாறு சந்தர்ப்பங்களிலே பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் முதலில் தெரிவான இருநூற்றி இருபத்தைந்து உறுப்பினர்களுக்கு மேலதிகமாக பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்திருக்கிறார்கள். எனவே இவை இதனை பார்க்கின்ற போது இருநூற்று நாற்பத்தொரு எம்பிக்களுடைய அங்கத்துவம் இருப்பதாக சொல்லப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. வேட்புமனு தாக்கல் இன்று முதல் ஆரம்பம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு கோடி ஒரு கோடி ரூபாய் வழிப்பறி செய்த நபர் கைதாகி இருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதனுடைய சூத்திரதாரி, அதாவது சூழ்ச்சிக்காரரும் கைதாகி இருக்கிறார். கிளிநொச்சியில் வாகன விபத்து, மூன்று பிள்ளைகளின் தந்தை பலி, பஸ்ஸுடன் மோட்டார் சைக்கிள் மோதி இந்த துயர சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. எமது போராட்டத்தை ஒடுக்குவதற்கு திட்டம், காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் சாடல் என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. நீதி கோரிய தமது போராட்டத்தை ஒடுக்கும் முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றன என குற்றம் சாட்டியுள்ள வடக்கு கிழக்கு காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கம் இந்த செயலை தாம் கண்டிப்பதாக தெரிவித்திருக்கிறது. இலங்கை மீது சர்வதேச கண்காணிப்பு அவசியம், ஜெனீவா பிரேரணை கோருகிறது மனித உரிமைகள் கண்காணிப்பகம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சி கூட்டணியும் கொழும்பில் போட்டி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் கொழும்பில் போட்டி என்கின்ற விடயங்களும், மது மது பாவனையால் ஆண்டுக்கு இருபதாயிரம் பேர் வரை மரணம் என்கின்ற செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளில் இருக்கக்கூடிய முக்கிய செய்திகள். நாளாந்தம் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்ட் என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.